என்னப்பா என்ன பண்ணிட்டு இருக்க?
வாங்க வாங்க வாங்க.
பயங்கர சந்தோஷமா?
பார்த்தீங்களா, ஸ்கூலில் எனக்கு வந்து ஸ்டார் பர்ஃபார்மர் அவார்ட் கொடுத்துருக்காங்க.
ஸ்டார் பர்ஃபார்மரா?
ஆமாம்.
நல்லா தான் இருக்குது. எதுக்கு இந்த ஸ்டார் பர்ஃபார்மரு?
அதுவா, அதை ஏன் கேட்குறீங்க? நைட் ஃபுல்லாக கஷ்டப்பட்டு படித்து பயங்கரமாக ப்ரிப்பேர் பண்ணி சூப்பராக எக்ஸாம் எழுதி நல்ல மார்க் வாங்கியிருக்கேன். ஸ்கூலில் நான் தான் டாப்பர்.
சூப்பர், பரவாயில்ல, சந்தோஷம். நீ மட்டும்தான் படிச்சிங்களா இல்லை யார் பேருக்கு சொல்லி கொடுத்தீங்களா?
நீங்கள் வேறு, அவனுங்களெல்லாம் சொல்லி கொடுத்துக்கிட்டு நான் எப்படி படிக்க முடியும்? நைட்டு உட்காந்து நான் படித்தா தான் எனக்கு வேலைக்கு ஆகும். நான் உட்காந்து படித்தேன், படித்து பாஸ் பண்ணிட்டேன். நான் படித்து பாஸ் ஆகிட்டேன், அது போதும் எனக்கு, அவ்வளோதான்.
என்னப்பா அது ஸ்டார்னால் எப்படி இருக்கணும்? ஒரு 4 பேருக்கு ரோல் மாடலாக, 4 பேருக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும், 4 பேருக்கு வழிகாட்டணும். நீ என்னடான்னா நான் மட்டும் படித்து எடுத்தேன்னு சொல்கிற, அதுக்கு ஸ்டார் பர்ஃபார்மர் சொல்கிறேன். என்ன அது இது? இந்த அவார்டே உன்னை பார்த்து சிரிக்குது.
என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க?
பின்ன என்ன, ஸ்டார்னால் எப்படி இருக்கணும்னு உனக்கு தெரியல.
சரி, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நான் சொல்கிறத விட இந்த வீடியோவில் சொல்கிறாங்க பாரு.
அப்படிங்களா?
போகலாம் வா.
பார்த்துருவோம்.
ஸ்டாரு ஸ்டாரு நான் தான் சூப்பர் ஸ்டாரு, கடவுள் படைத்த அதிசய சூப்பர் ஸ்டாரு. வானத்துல நாங்க நிறைய பேரு, முடிஞ்சா எங்களை நீயும் என்ன பாரு. எரிகிற சுடரும் நானே, கதிர்விடும் சூரியனானே, ஆகாயத்தில் மின்னிடுவேனே, அற்புத படைப்பும் நானே. கடவுளின் சொல்லை கேட்டு கீழ்ப்படிந்து நடவாயானால் நீயும் என்னை போல உலகத்தில் ஜொலித்திடுவாயே.
ஒன்று மூணு நான் தான் சூப்பர் மூணு, இரவில் அழகாய் தோன்றிடும் நான் தான் மூணு. பூமியை சுற்றி சுற்றி வருவேன் பாரு, இரவின் வானில் அழகை சேர்ப்பது யாரு? பிரகாசிக்கும் ஒளியும் நானே, இரவை நான் ஆண்டிடுவேனே, அலைகளை எழுப்பிடுவேனே, ஒளியையும் பிரதிபலிப்பேனே. மறைந்து நான் போனால் கூட திரும்ப நான் வளர்ந்திடுவேனே. கடவுள் மேல் நம்பிக்கை வைத்தால் என்னை போல் ஒளிந்திடலாமே.
ஹலோ குட்டீஸ், how are you? 3 நாளை சிறப்பாக செஞ்சோம் இல்லையா? 4ஆம் நாள் VBS ரொம்ப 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 சிறப்பாக இருக்க போகுது. ஏன்னா நிறைய முக்கியமான சிறப்பான விஷயங்களை பார்க்க போகிறோம், சரிங்களா? இது இயேசுவானவர் என்னென்ன கற்பித்தார், உலகத்துக்கு என்னென்ன கொண்டு வந்தார் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் சொல்லுது, பின்பு தேவன் பகலுக்கும் இரவுக்கும் வித்தியாசம் உண்டாக்கத்தக்கதாக வானம் என்கின்ற ஆகாய விரிவிலே சுடர்கள் உண்டாக கடவது என்றார். ஆகாய விரிவு பார்த்தீங்களா, எவ்வளோ பெருசு இல்லை? அது என்ன சின்னதா? பறந்து கிடக்குது. கையில் நம்ம அடக்கவே முடியாது. எப்பவுமே எல்லோரும் கேட்பாங்க நம்மளை, எவ்வளோ என் மேலே அன்பு வச்சுக்கிற, எவ்வளோ பாசம் வச்சுக்கிறோன்னா நம்ம என்ன பண்ணுவோம், கையை விரித்து காட்டுவோம், ஆகாய விரிவை போல் காட்டுவோம். அந்த வானம் எப்படி உருவாச்சு, அதெல்லாம் 1ஆம் நாள், 2ஆம் நாள், 3ஆம் நாள் பார்த்தோம். இந்த வானத்தில் என்னென்னலாம் ஆண்டவர் உருவாக்க போகிறான்றது 4ஆம் நாள். அது என்ன? சுடர்கள். சுடர்கள்னா என்னது? ஆல் the planets, இந்த நிறைய கோள்கள்லாம் இருக்குது இல்லையா? அதான் முக்கியமான சுடர் 2. ஒன்று சூரியன், இன்னொன்று சந்திரன். சூரியன் எப்போ உதிக்கும்? பகலில். நிலவு எப்போ உதிக்கும்? இரவில். ரெண்டுத்துக்கும் முக்கியமான பங்கு இருக்குது உலகத்தில். நிலவு என்ன பண்ணுது? சூரியனை உள்வாங்கி வெளிச்சத்தை கொடுக்குது. ஆனால் பிரகாசிப்பிக்கிற ஒளியாக இருக்கிறது சூரியன். இதில் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் சொல்கிறாரு, சங்கீதம் 136:7-8 தாவீது ராஜா பாடுறாரு, மகிழ்ச்சியோடு பாடுறாரு. பெரிய சுடர்களை உண்டாக்கின ஆண்டவரை துதியுங்கள். நம்மளாம் துதிக்கலாமா? இல்லைன்னா இந்த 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 சன்லைட் இல்லைன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? ஒன்றுமே கிடைக்காது, எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி ஒரு நாடு இருக்குது, உங்களுக்கெல்லாம் தெரியுமா? அது என்ன நாடுன்னு கண்டுபிடிச்சி நீங்கள் கமெண்ட்டில் கொடுக்கணும், சரியா? ஆனால் நமக்கு கடவுள் நல்ல ஒரு வெளிச்சத்தை கொடுத்துருக்காரு. அப்போ அந்த வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நம்ம எப்படி நடக்க போகிறோம்?
எப்படி இந்த வானம் அந்த பூமி வந்து இருளாக இருந்தப்போ ஆண்டவர் வெளிச்சத்தை கொடுத்தார் அப்படின்றது தான் இந்த நாளில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் பாருங்கள், யோவான் 8ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் இயேசு சொல்கிறார், நான் உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறேன். அதே போல் மத்தேயு 13:43 என்ன சொல்கிறாரு? நீதிமான்கள் தங்கள் பிதாவின் ராஜ்யத்திலே சூரியனைப் போல் பிரகாசிப்பார்கள். எப்படி பிரகாசிப்பார்களாம்? சூரியனை போல. சூரியன் எப்படி இருக்குது? நல்லா கோல்டு தக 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 மின்னுது. அந்த மாதிரி ராஜாக்கள் பிரகாசிப்பார்கள் என்று எங்கே சொல்கிறாங்க? மத்தேயு 13:43. ஆதியாகமம் மறுபடியும் பாருங்கள் 15:5 என்ன சொல்கிறாங்க? ஒரு நாள் தேவன் ஆபிரகாமை அவன் வீட்டிலிருந்து வெளியே அழைத்து வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னால் கூடுமானால் எண்ணு என்றார். இப்போ என்ன பண்ணார்? ஆபிரகாமை வெளியே கூப்பிட்டு வானத்து நட்சத்திரங்களை எண்ணு. நம்மளால் எண்ண முடியுமா? வானத்து நட்சத்திரங்களை எண்ணவே முடியாது இல்லையா? அந்த மாதிரி கடவுள் நமக்கு என்ன பண்ணுறாராம்? அதிகப்படியான அறிவை, அதிகப்படியான ஞானத்தை ஆண்டவரை நம்ம தேடும்பொழுது அதிகப்படியான ஞானத்தை நமக்கு அவர் தருவார். அதே போல் நம்ம எப்படி மின்னணுமா? சூரியனை போல் மின்னணும், நட்சத்திரங்களை போல் ஜொலிக்கணுமா. அப்போ ட்விங்கிள் அப்படின்னா என்ன அர்த்தம்? எப்பயுமே ட்விங்கிள் பண்ணிகிட்டே இருக்கும், நிற்கவே நிற்காது. நம்ம இங்கிலீஷில் கூட ஃப்ளிக்கரிங் சொல்லுவோம். அப்பப்போ என்ன போவோம்? ஆஃபாய் ஆஃபாய் வரும். அது போல் நம்ம என்ன பண்ணணும்? அனைவருக்கும் ஒளி கொடுக்குற மக்களாக நம்ம உலகத்தில் வாழணுன்றாரு. கடைசியாக பாருங்கள், மத்தேயு 2:9 சாஸ்திரிகள் கிழக்கு பக்கமாக வராங்க இல்லையா? வரும்போது என்ன அவங்கள வழி நடத்துச்சு? வான சாஸ்திரிகள் வந்தாங்க இல்லையா ஏசப்பாவை பார்க்கறதுக்கு குழந்தையா இருக்கும்போது என்ன வழி நடத்துச்சு? வான நட்சத்திரம். அது மிகப்பெரிய வால் நட்சத்திரம். இப்போ எங்கன்னா பார்க்க முடியுதா வால் நட்சத்திரத்தை? கண்டிப்பாக பார்ப்போம். எங்கே பார்ப்போம்னாக்கா நம்ம ஏதாவது கோளரங்கம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இடத்துல தான் போய் பார்க்க முடியும். ஆனால் ஆண்டவர் அந்த காலத்திலே வந்து அந்த நட்சத்திரம் தான் ஆண்டவருக்கு எங்கே இருக்கிறாருன்னு வழிகாட்டிச்சான். அப்போ நம்ம எப்படி இருக்கணும்? மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்க வேண்டும். எப்படிப்பட்ட வழிகாட்டணும்? நல்ல பாதைகளை போகிற மாதிரி நம்ம வழிகாட்டணும். அதனால் அருமையான பிள்ளைகளே, இங்கே என்ன சொல்கிறாங்க பாருங்கள், கர்த்தருடைய வருகை சீக்கிரமாய் வரப்போகிறது, நாம் எல்லாரும் மிகுந்த பயத்தோடும் அவருடைய வருகைக்கு ஆயத்தமாகிறோம். அப்போ ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? வெகு சீக்கிரத்தில் வரப்போகிறார். அப்போ என்ன பண்ணணும்? நம்ம ஆயத்தமாகணும்னா நம்மளை நம்ம முதல்ல சுத்தமாக்கி கொள்ளணும். எந்த காரணத்துக்கு கொண்டும் யாருக்காகவும் நம்ம என்ன பண்ணக்கூடாது? யாருக்கிட்டையும் எதையும் தவறாக சொல்லக்கூடாது, தவறாக நடந்து கொள்ளக்கூடாது. எப்பயுமே நேர்மைக்கும் உண்மைக்கும் இருக்கும்பொழுது சூரியனை போல், வானத்தில் இருக்கிற சூரியனை போல் நம்ம என்ன பண்ணுவோம்? பிரகாசிப்போம். நம்மளாம் பிரகாசிக்க போகிறோம் இல்லையா? இயேசு கற்பித்தார் ஒளி வீசவே, சிறு தீபம் போல ஒளி வீசுவோம், அந்தகாரலோகில் ஒளி வீசுவோம், அங்கும் இங்கும் எங்கும் பிரகாசிப்போம். இன்னொரு பாட்டு, அழகான பாட்டு, நான் சின்ன வயசில் கற்றுக்கின பாட்டை உங்களுக்கு சொல்லித்தரேன் பாருங்களேன்.
தேவசேனை வானமீது கோடி கோடியாக தோன்றும், பல கோடி திரள் கூடி குகை தேடி வேகம் ஓடும், விண்மீன்கள் இடமாறும் பாரெங்கும் வந்து கொட்டும், நானும் ஆடி மிக பாடி என் நேசருடன் சேர்வேன். நல்லா யோசிச்சு பாருங்க, ஏசப்பா வரப்போகிறதுக்கு இன்னும் சில சில காலங்கள் தான் இருக்குது. அவர் வரும்பொழுது எல்லாமே இடம் மாறுமா, எல்லாமே இடம் மாறும். வானத்தில் பார்த்தீங்கன்னா சில சில அதிசயங்களெல்லாம் பார்க்கலாம். அதனால் நம்மளாம் என்ன பண்ணணும்? ஏசப்பாவை பார்க்குறதுக்கு ஆயத்தமாகணும். ஆயத்தமாகலாமா? இந்த நாளினுடைய முக்கியமான தீம் என்ன? சுடர்களோடு கொண்டாடு. ஓகே, எல்லாம் கற்றுக்கிட்டீங்களா? God bless you. Okay, இப்போ பாருங்கள், அடுத்து பைபிள் பாபி வெயிட் பண்ணுறாரு. எதுக்காக? மனப்பாட வசனம் சொல்ல போகிறாரு. அது கற்றுங்க. ரொம்ப சிறப்பான நாளாக மாற்றுவோம். பாய்.
ஹாய், பைபிள் பாபி வந்துட்டேன். எதுக்கு வந்திருக்கேன் தெரியும்ல? இன்னைக்கு உங்களுக்கு மனப்பாட வசனத்தை சொல்லி தரதுக்காக நான் வந்திருக்கேன். சரி, இன்னைக்கு உங்களுக்கு கொடுத்த மெசேஜ் புரிஞ்சுச்சா? இன்னைக்கு பாடின பாட்டு ரொம்ப சூப்பரா இருந்துச்சுல்ல? ஸ்டாரு ஸ்டாரு நான் சூப்பர் ஸ்டாரு, சூப்பரா இருந்துச்சுல்ல? ஆமா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சரி வாங்க, இன்னைக்கான மனப்பாட வசனத்தை நம்ம கத்துக்கலாம். இன்னைக்கான மனப்பாட வசனம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, சங்கீதம் 74ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்துல இருக்கு. சங்கீதம் 74ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்துல இருக்கு. அது என்ன அப்படின்னா, பகலும் உம்முடையது, இரவும் உம்முடையது, தேவரீர் ஒளியையும் சூரியனையும் படைத்தீர். பகலும் உம்முடையது, இரவும் உம்முடையது, தேவரீர் ஒளியையும் சூரியனையும் படைத்தீர். சங்கீதம் 74ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். சங்கீதம் 74ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். ஓகே, இந்த வசனம் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா? எல்லாருக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சரி, இப்ப வாங்க நம்ம அடுத்து ஆக்டிவிட்டி செஷனுக்குள்ள போலாம். அதுக்கப்புறம் நம்ம ஜாலியா கனெக்ஷன்ஸ் கேம் விளையாடலாம். ஓகே, உங்களுக்கு நாளைக்கு நான் வந்து பாக்குறேன். பாய்.
ஹலோ எல்லாருக்கும் தோத்துறோம். இது வரைக்கும் நீங்கள் பார்த்த பாட்டு மெசேஜ்லாம் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது நம்மளோட ஆக்டிவிட்டி செக்ஷனில் முதல்ல நேற்று கேள்விக்கான பதில்களை உங்களுக்கு நான் சொல்கிறேன். நேற்று கேட்ட கேள்விகளுடைய முதல் கேள்விக்கான பதில், துன்மார்க்கனை புல்லோடவும் நீதிமான கனிதரும் விருட்சத்தோடவும், அதாவது கனிதரும் மரத்தோடவும் பைபிள் குறிப்பிடுது. ரெண்டாவது கேள்வி, விதைகளை தேவனுடைய வார்த்தை, அதாவது வசனத்துக்கும், நல்ல நிலம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை நம்மளுடைய மனசுக்கும் குறிப்பிடுது. மூணாவது கேள்வி, ஏசப்பா இந்த உலகத்தில் 33.5 வருஷங்கள் வாழ்ந்தார்.
ஓகே, இப்போது இன்றைக்கான சேலஞ்சுக்குள்ளே போகலாம். இன்றைக்கான சேலஞ்சுக்கான பதில்கள் நம்ம கேட்ட மெசேஜில் இல்லை. அதுக்கான பதில்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் பைபிளை திறந்து பார்த்தா தான் உங்களுக்கு அதுக்கு பதில்கள் கிடைக்கும். இன்றைக்கான ஆக்டிவிட்டி ஏன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக டிஃபிகல்ட்டாக இருக்குது அப்படின்னா, பைபிள் ரீடிங் ஸ்கில்ஸையும் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவில் தான் இந்த ஒரு சேலஞ்சை நம்ம கொண்டு வரோம். ஓகே, இன்றைக்கான சேலஞ்ச் எதை பற்றினா, பைபிளில் இதுக்கு முன்னாடி நடந்துராத இதுக்கப்புறமும் நடக்க முடியாத ஒரு பயங்கரமான சம்பவத்தை பற்றி தான் இன்றைக்கான சேலஞ்ச். அது என்னென்னா, இந்த உலகத்தில் சூரியனும் சந்திரனும் ஒரு நாள் முழுக்க நகராமல் ஒரே இடத்துல நின்ற ஒரு சம்பவம் தான். இந்த சம்பவத்தோட அடிப்படையை வச்சு தான் இன்றைக்கான கேள்வி. கேள்வி நம்பர் 1, இந்த சம்பவம் பைபிளில் எங்கே குறிப்பிடப்பட்டிருக்கு? ரெண்டாவது கேள்வி, இந்த பயங்கரமான ஒரு விஷயத்தை கடவுள் யார் மூலமாக நடத்தினார்? மூணாவது கேள்வி, எதுக்காக இந்த சம்பவம் நடந்துச்சு? இதுக்கான பதில் அந்த அதிகாரம் முழுதும் இருக்கும். ஆனால் உங்களுக்கு என்ன புரிஞ்சதோ அது ஒரு வரியில் நீங்கள் சொல்லுங்கள். ஓகே, இந்த கேள்விகளுக்கு எல்லாத்துக்கும் பதிலோட நாளைக்கு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். இப்போது உங்களுக்காக கனெக்ஷன் கேம் ரெடியாக இருக்குது, அதுக்கு போகலாமா? பாய்.
ஹே, அதுக்குள்ளே அந்த கேம் முடிஞ்சிச்சா? கடைசி கேம் முடிஞ்சிடுச்சு போல. முடிச்சா? ஆன்சரில் தெரிஞ்சிச்சிங்களா? சரி வாங்க, நம்ம சயின்ஸ் ஃபேக்ட்ஸ் போவோமா? வாங்க. இன்றைக்கி நம்ம ஸ்பேஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸ்பேஸை பற்றி நான் இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறதுக்கு நான் ரெடி. ஃபேக்ட் நம்பர் 1, சூரியன். சூரியனை பற்றி எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஒரு எரிபொருளுக்கு ஆக்சிஜன் தேவைன்றது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஆனால் சூரியனுக்கு அவுட்டர் ஸ்பேஸ் எப்படி ஆக்சிஜன் கிடைக்குது தெரிலல்ல. ஏன்னா அவுட்டர் ஸ்பேஸில் ஆக்சிஜனே கிடையாது. சூரியன் எரியறது ரெண்டு ஹைட்ரஜன் ஆட்டம் மோதுறதுனால தான். ரெண்டு ஹைட்ரஜன் ஆட்டம் மோதி ஹீலியம் வெளியே வந்து ப்ளஸ் ஒரு ஹீட் எனர்ஜி வெளியே வரதுனால தான் நம்மளுக்கு சூரியனோட லைட்டும் தெரியுது, ஹீட்டும் வருது. ஃபேக்ட் நம்பர் 2, நம்ம சென்னையிலேருந்து திருவண்ணாமலை வரத்துக்கு 200 கிலோமீட்டர் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், சுற்றிக்கிற ஆன்டிஸுக்கும் தெரியும், அங்கிள்ஸுக்கும் தெரியும். ஆனால் இங்கேருந்து பக்கத்தில் கேலக்சிக்கு போகணுன்னா தெரியாது இல்லை. அது எப்படி மெஷர் பண்ணுவாங்கன்னு தெரியுமா? தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது, சில பேர் தெரியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை மெஷர் பண்ணுற யூனிட் வந்து லைட் இயர். லைட் இயர்னா என்ன? ஒரு லைட்டு ஒரு செகண்டுக்கு 3 லட்சம் கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணும். அதே ஒரு லைட்டு ஒரு செகண்டுக்கு இல்லாமல் ஒரு வருஷத்துக்கு ட்ராவல் பண்ணுச்சுன்னா எவ்வளோ தூரம் போவோம்? 9,50,000 க்ரோஸ் கிலோமீட்டர் போகும். அதுதான் ஒரு லைட் இயர். ஓகேங்களா? ஃபேக்ட் நம்பர் 3, இப்போ நம்ம லைட் இயரை பற்றி பார்த்துட்டோம். ஆனால் பக்கத்தில் இருக்கிற கேலக்ஸி, அதாவது நம்ம இருக்கிற கேலக்ஸி பேர் என்ன? Milky Way galaxy. நம்மளுக்கு பக்கத்தில் இருக்கிற கேலக்ஸி பேர் என்ன? Andromeda galaxy. பக்கத்தில் இருக்கிற கேலக்ஸியோட டிஸ்டன்ஸ் தெரியுமா உங்களுக்கு? தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. மொத்த டிஸ்டன்ஸ் சொல்ல தெரியுமா? 25,37,000 லைட் இயர். ஒரு லைட் இயர்னா எவ்வளோன்னு முன்னாடியே சொல்லிட்டேன். ஃபேக்ட் நம்பர் 4, நம்ம சூரியன் எவ்வளோ பெருசுன்னு நம்மளுக்கு தெரியும். ஆனால் சூரியனை விட 1700 மடங்கு பெருசாக ஒரு ஸ்டார் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. அது இந்த யூனிவர்ஸ்லேயே மிகப்பெரிய ஸ்டார். அது பேர் UY Scuti. Fact number 5, நம்ம பெரிய நட்சத்திரம் பற்றி பார்த்துட்டோம். அப்போ பெரிய பிளானட் இந்த சோலார் சிஸ்டம் பற்றி பார்த்தாலும் இல்லை, எது? ஜூபிட்டர். ஜூபிட்டர் நீங்கள் நினைக்கலாம் ஜூபிட்டர் நம்ம ஏர்த் மாதிரி ஒரு சர்ஃபேஸ் உள்ள ஒரு பிளானட்னு. ஆனால் ஜூபிட்டர் அப்படி கிடையாது. ஜூபிட்டர் ஃபுல்லாக ஒரு கேஸால் ஆனது, அதாவது வாயுகளால் ஆன ஒரு பிளானட். ஹீலியம், ஹைட்ரஜன் இந்த ரெண்டு வாயுகளால் மட்டுமே அவ்வளோ பெரிய பிளானட் உருவாயிருக்கு. ஃபேக்ட் நம்பர் 6, இந்த உலகத்திலே உயரமான மவுண்டைன் எதுன்னு கேட்டால் நீங்கள் எல்லாருமே சொல்கிறீங்க மவுண்ட் எவரெஸ்ட்னு. ஆனால் இந்த சோலார் சிஸ்டத்தில் தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. இந்த சோலார் சிஸ்டத்துலேயே உயரமான மலை எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒலிம்பஸ் மோன்ஸ். மொத்தம் 21 கிலோமீட்டர் ஹைட்டு. நம்ம மவுண்ட் எவரெஸ்டோட 3 மடங்கு, கிட்டத்தட்ட 3 மடங்கு ஹைட்டு அது. அது எங்கே இருக்குன்னு தெரியுமா? தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. மார்ஸில் தான் இருக்குது. ஃபேக்ட் நம்பர் 7, நம்ம ஜூபிட்டரை பற்றி பார்த்துட்டோம், சன்னை பற்றி பார்த்துட்டோம், ஏர்த்தை பற்றி பார்த்துட்டோம். இப்போ மூணை பற்றி பார்ப்போம். மூணு, அதாவது நம்ம ஏர்த்தில் இருக்கிற கிராவிட்டியோட 3ல் 6 மடங்கு வீக்கர். நம்ம பூமியில் நம்ம 100 கிலோனா நம்ம மூணில் பார்த்தீங்கன்னா வெறும் 16.66 kg தான் இருப்போம். ஃபேக்ட் நம்பர் 8, இது வரைக்கும் மூணில் லேண்ட் பண்ண ஒரு பேர் நீல் ஆம்ஸ்ட்ராங்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் எத்தனை தூரம் நம்ம மனுஷங்க போய் அங்கே லேண்ட் பண்ணிக்கிறாங்கன்னு தெரியுமா? தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. மொத்தம் 6 தூரம் லேண்ட் பண்ணியிருக்காங்க. 1969ல் 2 தடவை, 1971ல் 2 தடவை, 1972ல் 2 தடவை. இந்த 3 லேண்டிங்க்கு யூஸ் பண்ண மிஷன்ஸ் பேர் Apollo 11, 12, 14, 15, 16, 17. Fact number 9, மூணில் லேண்டிங்கை பற்றி பார்த்துட்டோம். ஆனால் மூணில் ரெண்டாவது கால் வச்சது யார்? தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. முதல்ல கால் வச்சது நீல் ஆம்ஸ்ட்ராங், ரெண்டாவது கால் வச்சது அவருடைய co pilot Edwin Buzz Aldrin. Fact number 10, இந்த பூமியில் நம்மளுக்கு ஆக்சிஜன் இருக்குது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவுட்டர் ஸ்பேஸில் it's just a vacuum, அதாவது வெறும் வெற்றிடம் தான், வெறும் வெற்றிடம் தான். இங்கே நம்ம சவுண்டை ஹியர் பண்ணுற மாதிரி நம்ம ஸ்பேஸை சவுண்டை கேட்க வாய்ப்பே இல்லை. இப்போ இன்கேஸ் நம்ம மூணோ இல்லை சன்னோ வெடிச்சா கூட அதை நம்மளால் ஸ்பேஸில் கேட்க முடியாது. இனியோடைய ஸ்பேஸ் ஜேர்னி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி நாளைக்கும் நான் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸோட வரேன். Okay, bye.
Hello, எல்லாருக்கும் தோத்திரம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சூப்பரு. இப்போ இன்றைக்கி வந்து நான்காம் நாள். நான்காம் நாள் கடவுள் என்ன சிருஷ்டித்தார்னு நம்ம பார்க்க போகிறோம். சுடர்களை சிருஷ்டித்தார். இவ்வளோ நாள் நம்ம பார்த்துன்னு வந்தோம், பூமி வரைக்கும் வந்துட்டோம். மூணாம் நாள் பூமி, அதுக்கப்புறம் ஆகாய விரிவு, தண்ணீரை ரெண்டாக பிரித்தார் தெரியும். மேலே இருக்கிற தண்ணீரோட ஆகாய விரிவு போயிடுச்சு, கீழேயும் தண்ணீர் வந்து சமுத்திரமாயிடுச்சு இல்லையா? இப்போ ஆகாய விரிவில் சுடர்களை ஆண்டவர் சிருஷ்டிக்கிறார். சுடர்கள்னா என்ன? சூரியன், சந்திரன், நட்சத்திரம். ஆமாம், ஆகாய விரிவு பாருங்கள். ஆகாய விரிவு பிரிக்கிறதுக்கு முன்னால் வானத்தில் வந்து தண்ணி இருக்குதான். வானத்தில் இருக்கிற தண்ணி எப்படி நிற்கும்? நிற்கிறதே முடியாதுல்ல. ஆனால் பாருங்களேன், நின்றுடுச்சான் அப்படியே. எப்படி நிற்கும்? கடவுள் அதுக்கு ஒரு எல்லையே வச்சிருக்குது மச்சாரு. பாருங்கள், ஆகாய விரிவுக்கு மேலே வானத்தை ஆண்டவர் சிருஷ்டித்தார். வானத்தை எப்படி சிருஷ்டித்தார்? ஆகாய விரிவு தான் வானம்னு பேர். ஆனால் வானத்தை சிருஷ்டித்தார்னு போட்டிருக்கு. அது பாருங்கள், அந்த வானத்தை எப்படி சிருஷ்டித்தார்னா, அங்கே ஏசாயா 40ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை நம்ம படிக்கணும். படித்து பார்த்தா ஆண்டவர் வந்து பூமி உருண்டை மேலே வீற்றிருந்தாராம். எங்கே வீற்றிருந்தாராம்? பூமி உருண்டையின் மேலே அவர் போய் உட்காந்துட்டார்.
பூமி உருண்டையின் மேலே உட்காந்துட்டு வானத்தை அவர் என்ன பண்ணுறாரு? சிருஷ்டிக்கிறாரு. அழகாக சொல்லியிருக்குது ஏசாயா 40:22 அவர் பூமி உருண்டையின் மேல் வீற்றிருக்கிறவர். அன்றைக்கு வானத்தை படைக்கும் போதும் சிருஷ்டிக்கும் போதும் அவங்க வீற்றிருந்தார். அவர் என்ன பண்ணுற, வானங்களை மெல்லிய திரையாக அப்படியே பரப்புறாராம். வானங்களை மெல்லிய திரையை அப்படியே அழகாக பரப்பி வானமாக்கிட்டாராம். நீங்கள் படித்து பாருங்கள், ஏசாயா 40:22. வானங்களை மெல்லிய திரையாக பரப்பி அவைகள் வானங்கள் குடியிருப்பதற்கான குடியிருப்பாக அதை வச்சுட்டாராம். வானங்கள்னு சொல்லியிருக்கிறார் ஆண்டவர். வானம் ஒன்று தானே, ஆனால் இங்கே வானங்கள்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. அதை பார்க்கும்போது உண்மையிலேயே வானங்கள் பல அடுக்குகள் இருந்துச்சாம். ஒன்றாவது அடுக்கு, ரெண்டாவது அடுக்கு. இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு கடைகளில் போனால், மாலுக்கெலாம் போனால் லிஃப்ட்டில் போகிறீங்க இல்லையா, first floor, second floor, third ஃப்ளோர்னு சொல்கிறாங்கல்ல, அப்படி வானங்கள்லேயும் தேர்ட் ஃப்ளோர் வரைக்கும் இருந்துச்சாம். 3 அடுக்குகள் இருந்துச்சாம். எப்படி 3 அடுக்குகள்? ஆமாம், பவுல் அப்போஸ்தலனுக்கு ஒரு தரிசனம் வந்துச்சு. அவர் சொல்கிறாரு, 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 1, 2 வசனங்களை படித்து பார்த்தா அதில் அழகாக போட்டிருக்குது. பவுல் அப்போஸ்தலனுக்கு வந்த தரிசனம். அவர் சொல்கிறாரு, என்னை மேன்மை பாராட்டுவது எனக்கு தகுதி இல்லை, ஆனாலும் கர்த்தர் எனக்கு கொடுத்த தரிசனத்தையும் அந்த நிகழ்ச்சியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். சொல்லிவிட்டு என்ன சொல்கிறாரு, எனக்கு ஒரு மனுஷனை தெரியும், கிறிஸ்துவுக்குள் ஒரு மனுஷனை எனக்கு தெரியும், அறிவேன். அவர் நான் 14 ஆண்டுகளுக்கு முன்னால் 3ஆம் வானம் வரைக்கும் எடுத்துக்கொள்ளப்பட்டார். அவர் சரீரத்தில் இருந்தாரோ அதுக்கு புறம்பாக இருந்தாரோ அதை நான் அறியேன், தேவன் அறிவார் அப்படின்னு சொல்லிக்கிறார். அப்போ வானத்தில் 3 அடுக்கு இருக்குது. 3ஆம் வானம் வரைக்கும் ஒரு மனுஷனை கடவுள் எடுத்துக்கிட்டு போனாருன்னா அப்போ வானங்களை ஆண்டவர் படிப்படியாக படைச்சிருக்கிறாரு. 3 வானங்கள், 3 அடுக்குகளாக வானங்கள் இருந்தது என்று நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? ஆமாம். அப்போ ஆண்டவர் பார்க்குறாரு, வானத்தில் அழகாக சிருஷ்டித்த உடனே அந்த சூரியன், சந்திரன், நட்சத்திரம் எல்லாத்துக்கும் ஒரே சந்தோஷம். சங்கீதம் 96:11 பார்த்தா வானங்கள் மகிழ்ந்ததான். மகிழ்ச்சினா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். உனக்கு ஒரு புது ட்ரெஸ் போட்டான்னு வச்சுக்கேன், எப்படி இருப்பா? ஆன்னு குதிப்பா இல்லை. ஆமாம், வானங்கள் மகிழ்ந்தது, பூமி பூரிப்பாயிடுச்சான். பூரிப்புன்னா ஒரே சந்தோஷம். நீ ஃபஸ்ட்டு மார்க் எடுத்துட்டேன்னு வச்சுக்கேன், 100 மார்க் எடுத்துட்டேன்னு வச்சுக்கேன், உங்கள் அப்பா அம்மாவுக்கு எப்படி இருக்கும்? என் பையன் 100 மார்க் எடுத்துட்டான், என் பையன் 100 மார்க் எடுத்துட்டான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லுவாங்கல்ல. நீயும் குதிப்ப, 100 மார்க் எடுத்துட்டேன், 100% எனக்கு தேர்ச்சி சொல்லிட்டு எல்லாம் இந்த பெரிய பெரிய டீச்சருங்களே சும்மா சந்தோஷப்படுறாங்க. அதுதான் பூரிப்பு. பாருங்கள், வானம் மகிழ்ந்தது, பூமி பூரிப்பாயிடுச்சான். சமுத்திரம் வந்து அப்படியே முழங்குதான், அலைகள் அப்படியே கொந்தளிதான் சந்தோஷத்தில். எங்கெல்லாம் படைச்சிட்டாரு, எங்களுக்கு வெளிச்சத்தை உண்டாக்கி எங்களுக்கு சுடர்கள் மூலமாக எங்களெல்லாம் பார்க்கறதுக்கு, ஜனங்க பார்க்கறதுக்கு எங்களுக்கு எல்லாம் குத்துக்கிற சொல்லிட்டு எல்லாம் மகிழ்ந்துச்சான் பாருங்கள். அதே மாதிரி சூரியன் பெரிய சுடர், சந்திரன் சிறிய சுடர், நட்சத்திரம் சின்ன சுடர்.
அது வசனமாயிடுச்சு போலுக்குது. அப்போ கடவுள் என்ன சொல்கிறாரு, நீ எதுக்கு வசனப்படுற, நீ வானம் முழுசும் போயிடு. அவனே நட்சத்திரங்கள் வானம் முழுசும் பரவி போயிடுச்சு பாருங்கள். அப்போ நட்சத்திரத்துக்கு எவ்வளோ சந்தோஷம் இருக்கும். எல்லோரும் சூரிய சந்திரனை விட நட்சத்திரத்துக்கு அதிக சந்தோஷம். அப்போ அது என்ன கொஞ்சம் பாட்டு பாடலாம். சந்திரன் நட்சத்திரம் எங்கேயா பாட்டு பாடுறீங்க பார்த்துக்கிறீங்களா, கேட்டுக்கிறீங்களா? கடவுளே சொல்கிறார் பாருங்க. யோபு 38ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் கடவுளே பெருங்காற்றின் மூலமாக யோபுக்கிட்ட சொல்கிறாரு. 7ஆம் வசனத்தில் சொல்கிறாரு, விடியற்கால நட்சத்திரங்கள், விடியற்கால நட்சத்திரங்கள் ஏகோபித்து பாடுவான். தேவபுத்திரர்கள் என்ன பண்ணுவாங்களாம், கம்பீரிப்பார்கள். பாருங்கள், அவங்களும் சந்தோஷப்படுறாங்க. அப்போ இந்த சிருஷ்டி, இந்த கடவுள் கொடுத்த அந்த வெளிச்சம் எல்லாமே சந்தோஷப்பட்டது. எல்லாம் சந்தோஷப்படுறதுனால நமக்கும் சந்தோஷம். நல்ல பகலில் நல்ல வெளிச்சம் பார்க்குறோம், சந்தோஷமாக இருக்கிறோம். ராத்திரியில் நல்லா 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 சோறு சாப்பிடுவோம், நல்லா அதில் போய் விளையாடுவோம். அதுக்கப்புறம் நட்சத்திரத்தை பார்த்து எண்ணி எண்ணி பார்ப்போம், எண்ணவே முடியாது. அப்படியே பேசாமல் ஐயோ எண்ணவே முடியலையே இவ்வளோ இருக்குதேன்னு பார்ப்போம். ஒரே சந்தோஷம் இல்லையா? கர்த்தர் பெரிய சிருஷ்டிப்பை நமக்கு கொடுத்துருக்கிறாரு. இந்த விடி வெள்ளி நட்சத்திரம் என்ன சந்தோஷமாக பாடின மாதிரி அது என்ன பண்ணுச்சு, ராத்திரியில் பகலானோடனே அது மறையும் இல்லை, அது என்ன பண்ணுச்சு, நம்மக்கிட்ட ஒப்படைச்சிச்சு. நாமெல்லாம் நட்சத்திரம், நட்சத்திரத்தை போல் பிரகாசிக்கணும், நட்சத்திரத்தை போல் பாடணும், ஆண்டவருக்கு மகிமையாக இருக்கணும், நம்மளை பார்த்து தேவதூதர்களெல்லாம் பாடணும், பரலோகமே சந்தோஷப்படும். அப்படி ஆண்டவர் நம் சிருஷ்டிப்பை கொடுத்துக்கிறாரு, சூரியன் சந்திரன் நட்சத்திரத்தை கொடுத்துக்கிறாரு. வாழ்க்கையிலும் நாம் சந்தோஷமாக சுடர்கள் போல பிரகாசிக்கணும். நம் தாய் தகப்பன், ஆசிரியர்கள், உலகத்தில் இருக்கிற மக்கள் எல்லாரும் பார்த்து நம்மளுக்கிற வெளிச்சத்தை அவங்க பார்த்து சந்தோஷப்படணும். அதனால் இன்றைக்கு நல்ல கடவுள் நல்ல ஒரு செய்தியை நமக்கு கொடுத்துக்கிறாரு. சுடர்களை உண்டாக்கி நமக்கு வெளிச்சத்தை உண்டாக்கி நம்மை மகிழ்ச்சியாக அவர் வைத்திருக்கிறார். கடவுளுக்கு நாம் நன்றி சொல்லுவோம். சரியா? நாளைக்கு பார்க்கலாமா? போயிட்டு வரட்டா? நாளைக்கு கண்டிப்பாக வாங்க, நானும் வந்து பார்ப்பேன். ஸ்தோத்திரம். பாய். God bless you.